ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம princess cut blouse cutting தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸோட bust size eighteen inches, height வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ். இதை நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் நார்மல் blouse cutting போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து இதே மாதிரி டீட்டெயிலாக எனக்கு princess cut blouse எப்படி கட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடு போர்ஷன் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு போர்ஷனுக்கு ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்க்கு ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு டூ இன்ச் பீஸை தனியாக கொடுத்து தான் நான் திருப்ப போகிறேன். அதனால் ஃபோல்டிங்க்கு ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும், அதாவது டூ இன்ச் பீஸை அட்டாச் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸினோட சேர்த்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவு அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட ஹைட் நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவு, நெக்லைன் மட்டும் டூ இன்ச்சஸ். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இவங்க வந்து நெக்லைன் ரொம்ப டீப்பாக கேட்டிருக்கேன் கேட்டிருக்காங்க. அகலமுமே நல்லா டீப்பாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அகலமும் கூட உயரமும் கூட. அதனால் நான் இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். ஷோல்டர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இப்போது இதை ரெண்டு கோடாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ரெண்டு கோடு ஜாயின் பண்ணுற, அதாவது மீட் பண்ணுற இடத்துலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சு ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல பாதி வந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ், ரெண்டே கால். பஸ்ட்டு சைஸு ஒன்பது இன்ச், மார்ஜினுக்கு டூ இன்ச்சஸ், டோட்டலாக லெவன் இன்ச்சஸ். அதை கீழே இறக்கி வச்சு வேஸ்ட்டுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டுக்கு இதே பதினோரு இன்ச் வராது. நான் டாட் தைக்கிறதுக்கும் சேர்த்து இந்த பதினோரு இன்ச்சை நான் விட்டுருக்கேன். மார்ஜினுக்கு டூ இன்ச்சஸ் நம்ம போட்டுட்டோம். ஆம்ஹோலில் வந்து நம்ம பாதி இன்ச், அதாவது ஆம்ஹோல் ஹைட்டுக்கு பாதி இன்ச்சு, பாதி மெஷர்மெண்ட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். இந்த இடத்துல மீட் பண்ணி பஸ்ட்டு சைஸ் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே எண்ட் ஆகணும். இதை தான் ஆம்ஹோல் கர்வ். இப்படி தான் நம்ம ப்ராப்பராக வரையணும். ஆம்ஹோல் கர்வ் வந்து நம்ம வரைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நெக்லைனோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். நெக்லைனோட அகலம் டூ இன்ச்சஸ்னு பார்த்தோம். நெக்லைனோட ஹ உயரம் வந்து செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ், ஏழே முக்கால் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நெக்லைனோட அகலம் டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எல் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் இதில் ரவுண்ட் ஷேப்பு நீங்கள் ட்ரா பண்ணுங்கள். ரவுண்ட் ஷேப் வந்துட்டு ஃபைவ் இன்ச்சஸ் வர்ற இடத்துல கொஞ்சம் டீப்பாக வரணும்.
இந்த மாதிரி வச்சு நீங்கள் ரவுண்ட் நெக்கை ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது பேக் சைடு போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மார்ஜினுக்கு விட்டோம் இல்லையா, அதை ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் கிட்ட கால் இன்ச்சோட கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஷோல்டர் ஃபால் இருக்காது. இவங்க வந்து கொஞ்சம் டீப்பாக நெக்லைன் போடுறாங்க இல்லையா, அதுக்காக. இப்போது பேக் போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் போர்ஷன் பிரின்சஸ் கட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் பிரின்சஸ் கட் தச்சு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போது நம்ம கட் பண்ண பேக் போர்ஷனை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறம் அதாவது கீழே வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவே ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு லீவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு பேக் போர்ஷனை விட என்ன ரெண்டு சேஞ்சு, அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, பேக் போர்ஷனை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஹைட்டில் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க. இது வந்து பேக் போர்ஷனோட ஆக்சுவல் மெஷர்மெண்ட். அதிலிருந்து ஒரு இன்ச்சஸ், அதாவது வேஸ்ட் போர்ஷனில் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிவிட்டு ஆக்சுவல் மெஷர்மெண்ட்லேருந்து எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணது வர ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான் பேக் போர்ஷனோட ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம பண்ண வேண்டிய ரெண்டு சேஞ்சஸ். இதை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன மார்க் பண்ணணும் அப்படின்னா, நெக்லைனோட அகலம் மார்க் பண்ணணும், ஷோல்டர் மார்க் பண்ணணும், ஆம் ஹோல், அதாவது பேக் சைடில் உள்ள அதே அளவை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்ஜினையும் சேர்த்து மார்க் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பேக் போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் ஆம் ஹோல் வர்ற இடத்துல வந்து ஆம் ஹோல் கர்வில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி உள்ளே தள்ளி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வரைகிறதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷனில் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போது மார்ஜின் வந்து இதுதான், இப்படி தான் பேக் போர்ஷனில் இருந்திருக்கும். நம்ம ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்றத நான் தைக்கும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்துட்டு நம்ம நெக்லைன் மார்க் பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட் போர்ஷனோட நெக்லைன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க டூ பாயிண்ட் ஃபைவு. எல் ஷேப்பில் வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஸ்டார் நெக்கு தான் நம்ம வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு நெக்லைன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெயின் போர்ஷனுக்கு நம்ம வருவோம். இப்போது அகலத்தையும் உயரத்தையும் மார்க் பண்ணிட்டீங்க. இந்த இடத்துல இருந்து ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இருந்து மூணே கால் த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு, இங்கேருந்து இந்த மாதிரி கர்வாக ஒரு கோடு. அதாவது இப்படி நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கர்வ் வரைஞ்சால் கூட ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த கோ இப்படி நீங்கள் வரைஞ்சதுக்கப்புறம் இந்த லைன் வந்து உள்ளே இப்படி குழிவாக வந்து ஆக்சுவலாக இங்கேருந்து ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு நம்ம ஒரு ஸ்லாண்டிங்காக லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கர்வ் போட்டோம். இப்போ முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு கீழே, இன்னும் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு கீழே ஒரு கால் இன்ச் அளவுக்கு இறக்கி இந்த கர்வோட இப்படி அட்டாச் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் அதாவது கட் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அதாவது நார்மலாக இப்படி அஞ்சு வச்சு இப்படி கர்வ் ஜாயின் பண்ணுறதை விட ஒரு கால் இன்ச் இல்லைன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி ஒரு கர்வ் நீங்கள் டிசைன் பண்ணீங்க அப்படின்னா தச்சு போடும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இப்போ வெட்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த நெக்லைன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் ரெடி ஆயிடுச்சு, நெக்லைன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஏபிக்ஸ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இவங்களோட ஹைட்டுக்கு வந்துட்டு இவங்க நார்மல் ஹைட்டு தான், அதனால் இவங்களுக்கு வந்துட்டு ஏபிக்ஸ் ஹைட்டு வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். இவங்களோட ஏபிக்ஸ் வித்து வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸை கொஞ்சம் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக அதாவது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏபெக்ஸ் ஹைட்டிலேருந்து கீழே மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற லைன் வந்து ஆம்ஹோலோட ஹாஃப் மெஷர்மெண்ட்டு வர போகணும். அதாவது இந்த மாதிரி போகணும். இந்த மாதிரி போனதுக்கப்புறம் இப்போது இந்த இடத்துல இருந்து, அதாவது ஏபெக்ஸ் வித்து மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஏபெக்ஸ் ஹைட்டிலேருந்து கீழ் ஹைட்டு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. அதோட பாதி அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பாதி அளவு மூணு இன்ச்சஸ், அதை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மூணு இன்ச் வர இந்த கோடு ஸ்ட்ரெயிட்டாக வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த கர்வ் வந்து இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி தச்சு போட்டு பாருங்கள். அதாவது நம்ம டாட் ப்ளவுஸ் நம்ம தச்சு போடுவோம் இல்லையா, ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந் அந்த மாதிரி இருக்கும். அவுட்லுக் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சீரியல் ஆக்ட்ரஸ்லாம் நம்ம போட்டுப்பாங்க இல்லையா, ஃபிட்டாக இருக்கும். க்ராஸ், அதாவது க்ராஸ் வச்ச ப்ளவுஸ் மாதிரியே இருக்கும். வேஸ்ட்டு சைஸில் இது வர வந்துட்டு உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பஸ்ட்டு ஏரியாவில் வந்து ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போது இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் கர்வாக இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சர் கிடச்சிரும். இதுக்கப்புறம் இந்த இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் அவ்வளோதான். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு ஒரு தனியான வீடியோலையோ இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயோ நான் உங்களுக்கு உங்களோட டவுட்டை வந்து நான் கிளாரிஃபை பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்லீவ் கட்டிங் மட்டும்தான். இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்ஜினை மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல இந்த சைடு பீசஸ் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த கால் இன்ச் அளவுக்கு மட்டும் ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கம் விழாது. இப்படி வச்சு நான் காமிக்கிறேன். எவ்வளோ ட்ரிம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் ட்ரிம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது கை ஜாயின் பண்ணும்போது ஃபிட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்துட்டு கரை சைடை சேமாக எடுத்துக்கோங்க. முன்ன பின்ன இல்லாமல் ஹைட்டு வந்து சேமாக இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லீவோட உயரம் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ், ஸ்லீவோட அகலம் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ். இந்த அகலம் வர்ற இடத்துலேருந்து ஃபோர் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஹைட்டு மார்க் பண்ணணும் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். மா டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணால் இவ்வளோ தான் அகலம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து குட்டியாக அகலம் இருந்தால் பிடிக்காது, இவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்றதுனால நான் வந்து இந்த இடத்துல சைடு அகலம் வந் சைடு உயரம் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவோட பாட்டம் வித்து ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுட்டு மார்ஜினை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவை வந்து நான் லைனிங்காக அப்படியே மடித்து தைக்கிறதுனால ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்லீவோட மிட் பாயிண்ட்டை ட்ரிம் பண்ணிடுங்க. ஃபோர் ஃபோல்டாக இருந்த ஸ்லீவை டூ ஃபோல்டாக எடுத்துட்டு ஃப்ரண்ட் போர்ஷனை ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரண்ட் போர்ஷனில் ட்ரிம் பண்ணியிருக்கிறது நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் போர்ஷனை உள்பக்கத்தை நீங்கள் குறிச்சிக்கோங்க, தைக்கும் போது மாற்றி தைச்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போது sleeve front portion back portion ready ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து இவங்க ஒரு ஸ்டோலை தான் வந்து அதாவது ப்ளவுஸ் இவங்களுக்கு மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்றதுக்காக ஒரு ஸ்டோலை தான் ப்ளவுஸாக டிசைன் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டோலில் தான் நம்ம இப்போ ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேக் போர்ஷன் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சிலேருந்து நீங்கள் முன்ன பின்ன கட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவை லைனிங் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கணும். இப்போது பேக் போர்ஷன் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ஒவ்வொரு இதாக ஃப்ரண்ட் போர்ஷன் ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.